ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடுற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பொங்கல் லீவு. இந்த வீடியோ வந்து நாங்கள் வந்து பொங்கல் லீவில் வெளியே போகும்போது எடுத்தது. உங்களுக்கு வந்து லேட்டாக தான் இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போடுறேன். ஏன்னா டைம் இல்லை, நம்ம டூருக்குலாம் போயிட்டு வந்தால் டயர்டாக இருப்போம்ல, அதனால் இப்போ தான் எடிட் பண்ணி போட முடிஞ்சிச்சு. எங்கே போனோம் என்னங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் வரும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அனு அனு தேனி வந்துடுச்சு. அனு
எங்க காருக்குள்ளையா?
இந்த காருக்குள்ள இல்லை, கார் வந்து தேனிக்கு வந்துடுச்சு.
தேனினா
தேனினா ஊர், தேனி வந்தாச்சு. நாங்கள் வந்து 5:30 கிட்ட கிளம்புனோமா ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா 9:30 ஆகுது. இப்போ தான் தேனி வந்திருக்கோம். இனிமேல் அங்கேருந்து ஒரு 2 hours ஆகும் நம்மளுக்கு வந்து மலை மேலே போகிறதுக்கு. வாகமான் போயிட்டு அங்கே வந்து நான் எப்படி இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அங்கே வந்து கிளைமேட் எல்லாம் நல்லா தான் இருக்கும். போயிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நம்மளுக்கு வந்து பொங்கல் லீவு பார்த்தீங்கன்னா அந்த லீவை தான் நம்ம வந்து நல்லா யூஸ் பண்ண முடியும். நம்மளுக்கு 4 நாள் 5 நாள் இருக்குமோ அந்த லீவில் தான் நம்ம வந்து எங்கேயாவது போகணும் அப்படின்னா யூஸ் பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை ஹஸ்பண்டுக்கு இருக்கும், பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கும், ஒரு பக்கம் போக முடியாது. இப்போ போயிட்டு உங்களுக்கு அங்கே கிளைமேட்டு அந்த இடம்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
வாங்க, வாகமானுக்கு போகலாம்.
போகலாமா? இந்த ஏரியாவா?
ம்.
அதான் அந்த போர்டு போட்டிருக்குல்ல.
இது யானைமா?
ம்
மா, do you know the difference between an elephant and lion?
ம்
No, tiger.
சும்மா வாய மூடிட்டு வா.
We start. We start.
ம்
We start.
எதுலன்னு தெரியுமா உனக்கு?
மலை மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோமா?
ஆமாம்,
அம்மா
மழை வந்தாலே இங்கேயும் அங்கேயும் சரு சருன்னு ரெண்டு பேரும் போக வேண்டியதான். என்னன்னு தள்ளு தள்ளு தள்ளு.
அங்க முன்னாடியாச்சும் பரவாயில்ல, சீட் இருக்கு.
ஆ
அவ்வளோதான், நீங்க இன்னைக்கு நசுக்கிட்டீங்க. ஏன்னா
நான் வர மாட்டேன், இனிமே வர மாட்டேன். இங்கேருந்து ஸ்ட்ராங்காக இருப்பேன். ம் பெண்ட் அப்படி வருது பாப்பா.
நான் இனிமே உங்களை நசுக்கிடுவேன்.
அனு என்னடா
அனு அங்கே பாரு, உன் ஃப்ரெண்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு வா.
ஓகே, காரை விட்டு குதிக்கட்டா?
ஹாய், இங்கேருந்தே ஹாய் சொல்லு.
இங்கே இருக்கான் பாரு, உன் பின்னாடி பின்னாடி இருக்கான், அவனை பார்க்காம.
இங்கே பாரு அனு.
OMG.
ஓய் ஹாய், இந்த அனு வாரா. ஏ தம்பி தம்பி இங்கே பாரு.
உங்க ஃப்ரெண்டு தானே, என்னை எப்படிமா தெரியும்?
அனு அனு வர்றா பாரு.
அம்மா ஃபோனை பிடுங்க போகுது, ஃபோனை பிடுங்க போகுது.
அதெல்லாம் ஒன்றும் முடுங்காது. இங்கே பாரு பாப்பா, பைப் லைன் எப்படி போட்டு வருதுன்னு மேலே இருந்து பாரு.
எப்படி போட்டு வருது? அது பாம்பு.
இன்னும் குரங்கு நிறைய இருக்க.
அம்மா இங்கே பாருங்க.
ம் ம்
அம்மா அம்மா இங்கே பாருங்க.
என்னடா
நான் எப்பவுமே சரிஞ்சுக்கிட்டே இருக்கேன்.
நீ நடிக்காத, சரி சரி என் மேலே வேணே விழாத.
இங்கே பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதான் மதுரை மல்லி. மதுரையில் வாங்கிட்டு வந்த பூ.
மதுரை மல்லின்னு தனியாக இருக்கும்.
மதுரை மல்லி மதுரை மல்லின்னு வடிவேல ஒரு படத்தில் ஏமாத்துற மாதிரி நம்மளை ஏமாற்றி கொடுத்துட்டாங்க.
இங்க ஒரு பைப்பு போரு.
இந்த பாரு, இந்த பைப் தான் அனுமா.
இதான் பவர்.
ஓ, இவ்வளோ பெருசாக இருக்கு.
ம் இது வந்து நல்ல தண்ணி பைப்பாப்பா.
நம்ம சென்னையில் இவ்வளோ பெரிய பாம்பு பார்த்தோம்ல.
ம்
நம்ம சென்னையில் இவ்வளோ பெரிய பாம்பு பார்த்தோம்ல.
ம் கொஞ்சம் தூரம் வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி வர வர கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கார் பார்த்தீங்கன்னா க்யூவில் போகிற மாதிரி போய்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பார்த்து வேகமானில் வந்து நல்லா கிளைமேட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டே போனோம். ஃபைனலாக என்ன நடந்துச்சுங்கிறத சொல்கிறேன். நம்ம வந்து காலையிலே 4 மணிக்கெலாம் எழுந்துச்சி கிளம்புனோடனே தூக்கமாக வந்துச்சு. அப்படியே கொஞ்ச நேரம் பேசிகிட்டே இருந்தோம். எவ்வளோ நேரம் தான் நம்மளும் பேசுகிறது, சரி கொஞ்ச நேரம் தூங்கிடலாம் அப்படின்ட்டு அப்படியே தூங்கிட்டே வந்துட்டு இருந்தேன். ம் சொல்லுங்கப்பா.
நான் சொல்கிறேன், என்னோட அறிவை பாருங்க.
என்னடா?
இந்த ஆட்டோ இருக்குல்ல, இதெல்லாம் கேரளா ஆட்டோ.
ம்
இங்கே வந்தோடனே ஆட்டோலாம் பிளாக் கலர்ல மாறிடும்.
அது கேரளா இல்ல, கேரளா.
கேரளா தேக்கடி வந்து 4
அம்மா
கேரளா.
கிலோமீட்டராம் லெஃப்டில் போனால்.
அம்மா எனக்கு ஒரு
ம்
ம்
டவுட்டு.
தேக்கடி யானைகள் சரணாலயம் தானே?
தேக்கடி தெரில, நம்ம அங்கே போனது இல்லைல்ல, தெரில.
அம்மா எனக்கு ஒரு டவுட்டு. இந்த ஆட்டோவில் நம்ம தூத்துக்குடிக்கு போகணும்னு சொன்னால்
ம்
புலிகள் சரணாலயம்.
என்ன சொல்லுவாங்க?
அதெல்லாம் விட தான் செய்வாங்க,
புலிகள் சரணாலயம் தேக்கடி.
விடுவாங்களா?
விடுவாங்க. நம்ம வந்து காசு கொடுத்தா நம்மளை எங்கேனாலும் எந்த ஸ்டேட் எந்த கண்ட்ரி எங்கே போனாலும்.
அமெரிக்காவுக்கு போக சொன்னா
பத்யா சிலுவை பத்யா
ம்
நடக்கவே நடக்க.
பாப்பா ஸ்ட்ரைட்டாக பேர் மாதா.
ம்
மாதாவா ஜீசஸா?
ஜீசஸ்.
ஜீசஸ்.
மாதாவை வந்து மாதா வந்து ஜீசஸை.
மாதாங்க, மாதா ஜீசஸ் வச்சுருக்காங்க.
In 5.2 kilometers, turn right.
இட்ரா. Kerala border நம்ம தாண்டினோடனே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வாழைக்காய் சிப்ஸுக்கு வந்து பஞ்சமே இல்லை. நிறையா மூட்டை மூட்டையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணி முடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி பார்த்தோன்னே நம்மளுக்கும் கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து தேங்காய் எண்ணெயில் ஃப்ரை பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம். அனு,
Yes.
கண்ணாடிலாம் பயங்கரமாக இருக்குது.
My name is not Anu.
Ah
Do you know me?
தப்பாக நினச்சிக்காத அனுண்ணே, ஏன்னா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
Okay, okay. I don't know Tamil.
ம்
Which language are you talking?
Tamil.
I don't know Tamil. I only talk in English.
ம் நீ இங்கிலீஷில் பேசு, நான் தமிழில் பேசுகிறேன்னா
I don't understand.
புரிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கோ. அப்போ நல்லா உன்னை ஏசலாமே.
நானும்
நீ அனு தான், கண்ணாடி போட்டால் மட்டும் அனு மாறிடுவாளா?
இனி உங்களுக்கு தெரியல, நீ யாருன்னு கேட்டீங்க.
ம் ம் கிளைமேட் நல்லா இருக்கு பாரு அனு.
சிட்டிக்குள்ளே இவ்வளோ, அதாவது சிட்டியில் ஊருக்குள்ளே எவ்வளோ கூலிங்காக இருக்கு பாரு. அந்த கிளாஸ் இறக்கி விடு. எஸ், இது வந்துச்சு இப்போ தேயிலை எஸ்டேட்.
எஸ்டேட். இது கிராப் ரொட்டேஷன்.
அப்படின்னா?
செடியா இருக்கா?
ம்.
அதுவே ஸ்டெப் ஸ்டெப்பா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் மரம்.
ஓ, என்ன சாப்பிட்றீங்க?
இதுதான். இது எனக்கு தேங்காய் எண்ணெய் போட்டு பண்றது பிடிக்கும்.
இது கேரளாவில் அப்படி தான் பண்ணுவாங்க.
அதான் நான் இதுக்காண்டி தான் கேரளாக்கு வந்தேன்.
இது நம்ம ஊர்லேயுமே இருக்குது தேங்காய் எண்ணெய் போட்டு.
அது ஃபஸ்ட்டே சொல்லாம போயிட்டீங்க.
அனு, நீ கேரளா வந்தோடனே அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டியா, சிப்ஸ் வேணும் அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அம்மா பத்தியா தமிழ்நாடு பாரம்பரியத்தை தான் கேரளாவிலையும் கொண்டு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ யார் இதில் கிரேட்டு?
இங்கேயும் இருக்கும்.
இங்கே இருக்குமா?
ம்.
இங்கெல்லாம் இது கிடைக்காது.
அதுவே
தமிழ்நாட்டு மண்ணில் விளையிற ஒரு அபூர்வமான ஒரு கிழங்கு. அதுவும் நம்ம சீசனில் மட்டும்தான் வரும்.
கடையில் நான் இருக்கிறது காமிக்கட்டா?
பார்ப்போம். நீ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன்னா அதை நான் வீடியோவில் காமிச்சு போடுறேன்.
ம். அப்பா, இப்போ தான் காருக்குள்ளே ஏறுறேன். அம்மா வாங்கிட்டு வந்துட்டேன் நீங்கள் சொன்னோன்னே.
நடிக்காதடி, இப்போதான் பேக்குக்குள்ள வந்து எடுத்து அதுவும் கிழங்கு சைஸ் இறங்குனாலாம் இறங்கி பறந்து போயிட்டு வந்தியோ?
ம்.
ம்,
கேரளா கிழங்கு வாங்கிட்டு வந்தோம்ல, அது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. காடு காடு.
அப்படி என்னத்தை பார்த்துட்டு இருக்கீங்க?
இயற்கையை ரசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் எங்கே இருக்காங்க?
உன் ஃப்ரெண்டு தானே வந்தோடனே காமிக்கிறேன்னா நிறைய இருக்கு.
ஆ, என் ஃப்ரெண்டு எப்படிம்மா இந்த ஊருக்கு வந்துருப்பாங்க?
நீ தானே கேரளா வந்தால் கேரளா சிப்ஸ் சாப்பிடணுன்னு, அப்போ நீ இங்கே தான் இருந்திருக்க. அதனால உன் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் உன்னை தேடி சுற்றிட்டு இருக்காங்க.
சரி பார்ப்போம் யாருக்கிட்ட.
நானும் இந்த மரத்தை பாரு, அழகா இருக்கு பாரு. ஃபுல்லாக ரெட்டாக இருக்கு அழகா. அதுல இலையே இல்லை. ஒரு வழியாக ட்ராவல் எல்லாமே முடிஞ்சு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ராவலுங்கிறதே பெரிய தலைவலி தான். கொஞ்ச நேரம் அப்படி பசங்க கூட விளையாண்டுட்டு வர்றதுனால ஏதோ நம்மளுக்கு அந்த டயர்டு வந்து தெரியலை. நம்மளுக்கு ஊர்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 7 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுது இங்கே வர்றதுக்கு.
சாமுவேல் ராஜ்.
இந்த ரெசார்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சேஃப் அண்ட் செக்யூரிட்டி நல்லா இருந்துச்சு. நம்மளுக்கு வந்து உள்ளே போகும்போதே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அட்வென்ச்சரில் போகிற மாதிரி நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி உள்ளே வந்து நம்மளுக்கு விளையாடுறதுக்கு எல்லாமே நல்லா ப்ளே ஏரியா, டைம் வந்து இதிலே நம்மளுக்கு கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுற மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. அது எல்லாமே குறை சொல்ல முடியாது, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஃபுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே இங்கே கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் பயந்துட்டு அப்போ சாப்பிட்டு வந்துருமா?
2 o'clock ஆகும். நாங்க 2 o'clock.
ஆ, அழகா இருக்குல்ல? அங்கேருந்து கிளம்பும்போது டைம் எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். 7 ஹவர்ஸ் காமிச்சிச்சு. சரி ஓகே நம்ம சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 o'clockலாம் எழுந்துச்சி கிளம்புனோம். ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 12 o'clock வந்துட்டோம். ஆனால் நம்மளுக்கு செக்இன் டைம் பார்த்தீங்க அப்படின்னா 2 o'clock. சரி என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு போய் லஞ்சு சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனோம். இப்போ நம்ம கீழே ரிசப்ஷன்லேருந்து மேலே போகிறதுக்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. இதில் காரில் போகிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. லஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஏரியாவில் தான் வச்சுருக்காங்க, டைனிங் மாதிரி. லஞ்சு வந்து அதான் சொல்கிறேன்ல, சாப்பாடு மட்டும் கொஞ்சம் சுமாராக இருந்துச்சு. சரி போனோடனே பசியில் ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட உட்காந்துட்டோம். டைனிங் ஹால்லேருந்து நம்ம பார்த்தாலுமே வியூ வந்து சூப்பராக தெரிஞ்சிச்சு. பாருங்கள், உங்களுக்கே தெரியும், நான் காமிக்கிறேன். நாங்கள் தங்கியிருந்த ரூம்பு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்ம உள்ளே போன உடனே என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்மளுக்கு பெட் போட்டிருக்காங்க, ட்ரிபிள் காட் பெட்டு. அதுக்கப்புறம் சைடில் வந்து மிரர் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இதுலேருந்து மேக்கப்லாம் பண்ணிக்கலாம். அப்புறம் கபோர்டு வந்து வழக்கம் போல் நம்மளுக்கு வந்து துணியெல்லாம் வைக்கிறதுக்கு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் டிவியும் ஒன்று இருந்துச்சு. இது எல்லாமே இருக்கிறது தான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து லிவிங் ரூம் மாதிரி லைட்டாக கொடுத்துருக்காங்க. அதாவது இது சின்னதாக இருக்குது. அதிலே வந்து ஒரு டைனிங் டேபிள், அதுக்கப்புறம் மினி ஃப்ரிட்ஜு, அதில் பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு ஜூஸ் பாட்டில் இதெல்லாமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சோஃபா பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை வந்து பெட்டாவுமே மாற்றிக்கலாம். அந்த ஹால்லேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பால்கனி போய்க்கலாம். பால்கனிலேருந்து வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுவுமே காலையில் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா இருந்துச்சு. இப்போ அதுவுமே பாருங்கள். நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சுற்றி எல்லாமே தெரியும். கீழே ஃபுல்லாகவுமே எஸ்டேட் தான். மேக்ஸிமம் இந்த வாகமன், மூணார் இந்த மாதிரி இடங்கள்ல ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு தேயிலை எஸ்டேட் தான் இருக்கும். அதுவும் இந்த பால்கனிலேருந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரூமில் வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு நாங்கள் வந்து வெளியில் போகிறோம். இப்போ போயிட்டு என்னென்ன இருக்குது நம்மளுக்கு வேகமானுமே இப்போ தான் போகிறோம். நாங்கள் வேகமானுக்கு வெளியில் ரூம் போட்டு இப்போ தான் வாகமன் போகிறோம். போயிட்டு அங்கே எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். வெளியில் போகலான்னு கிளம்பும் போது நம்ம ரெசார்ட்லேயே இங்கே நம்மளுக்கு 360 டிகிரி வியூ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு போயிடலான்ட்டு போனோம்.
பயங்கரமா இருக்கு மேல.
அம்மா டவர் வியூ காணும்.
என்னடா
எல்லாரும் 50 ரூபா கொடுத்துட்டு தான் வெளியில வரோம்.
தர முடியாதுடா, தள்ளாத. அப்பா ஃபோன் அடிக்கோ.
தாமோதரன்.
தாமோதரன்.
ஹை கைஸ், நான் தான் உங்கள் அனுஷ்கா.
சார் வணக்கம் சார். சொல்லுங்க சார்.
ம்,
எல்லாருக்கும் நீ தெரியும்னு நினைக்கிறேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்கோங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தங்கியிருக்க ஹோட்டலில் இருக்கிற வியூ பாயிண்ட்டு. அங்கே மேலே இப்படி போய் ஏறி பார்த்தோன்னா சூப்பராக வியூ தெரிஞ்சு நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, அதான்.
ஹாய் கைஸ், இவனா இல்லை இவனா உங்களுக்கு மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும்ல, குட்டி விஜயகாந்த்.
என்ன அங்கே வந்து
அம்மா நல்லவர் தானம்மா.
அம்மா ரொம்ப நல்லவங்க. நம்ம அதான் போய் பார்த்தோம்ல அவங்களோட சமாதியை பார்த்துட்டு கண்ணீர் வந்துச்சு, என்ன செய்ய.
அழுதுட்டீங்களே.
ஓகே, நம்ம அடுத்து வெளியில் போகலாமா?
எங்கே போனோம்?
வெளியில் போய் ரவுண்ட் என்னன்னு போய் அடிச்சுட்டு வரோம். வெளியில் போய் பார்க்கணும்ல.
சரி கூலிங்காக இருக்கு, வாங்க போவோம். வாங்க. வேற யாராவது இன்னும் அப்படியே
டிரைவர் இங்கே நிற்க, அங்கே யாருடா ஓட்டிட்டு வரா?
என்னன்னு தெரில.
வேற ஒன்று.
அனுமான் என்ன பண்ணிட்டு இருக்க ஃபோனில்?
அதுக்கப்புறம் இங்கே வந்து கிரிக்கெட் போட்டுட்டு இருக்கேன் பாருங்க பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து விளையாடலாமா?
ம், இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பருந்தும்பாறை அப்படின்ட்டு இங்கே ஒரு பக்கத்தில் இருக்கான். அது வேகமான் தானா?
ம்.
வேகமானா இல்லை இங்கே இடுக்கி தானா? இப்போ நம்ம எங்கே தான் இருக்கோங்கிறது நம்மளுக்கே தெரில.
இடுக்கி வந்து மூணார் பக்கத்தில் தான் இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்டு, சரியா?
எங்கே வந்தோன்னா நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்குது. இங்கே வந்து ஃபோட்டோஸ் எடுக்கலான்ட்டு வந்தோம். ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வேகமான் போகிறோம். போச்சா? இதுவும் அடைப்பா? ம்
எவனா ரொம்ப டயர்ட் ஆயிட்டவன்.
இதை எடுத்து விட்றாதானே?
ம்
எடுத்து விட்டா வண்டி முன்னாடி போயிடும் அப்படின்னு நினச்சிக்கோ.
ஓகே. ம், ஹேண்ட் பிரேக் தானங்க, அது கூட எனக்கு தெரியாதாங்க.
நானும் வரேன், நானும் வரேன். அம்மா எடுத்து விடுங்க, முன்னாடி போவோம்.
ம்.
அப்பா ஹில் ஸ்டேஷன்னோடனே பயப்படுது. நான் எடுக்க மாட்டேன் போங்க, எதுக்கு நானே எனக்கு ஆப்போச்சு போனா போங்க.
கை தவறி பட்டு அப்படின்னு சொல்லிடுங்க.
யார்கிட்ட கேட்க போறீங்க? யாருமே இல்லையே.
இந்த பூட்டை எடுத்து விட்டுலாம் பண்ண.
சரிதான்.
அடுத்து உள்ள தூக்கி போட்டுருவாங்க.
எவ்வளோ பெரிய சுட்டித்தனம் பத்தியா உங்க அப்பாவுக்கு.
இல்லைம்மா, உள்ள தூக்கி போட மாட்டாங்க.
ம்
இந்த போலீஸ் ஸ்டேஷன் தமிழ்நாட்டு தானே, இது கேரளா தானே, தமிழ்நாட்டுலேருந்து வந்து ஏதோ பிரச்சனை பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க போலீஸ்.
ம் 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 அப்படியாம்மா? அப்படிலாம் அப்பா பண்ணாது, என்னன்னு போய் கேட்குறது தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்கத்துலேயே வந்து இது என்ன ஊர் பாப்பா?
இதுவா
மேப்பில் போட்டுருந்துச்சு,
பருந்தும்பாறை.
பருந்தும்பாறை அப்படிங்கிற ஊரில் வந்து ஃபிளாக்கன் ராக் தானே அனுமா?
Falcon rock.
Falcon rock அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் அடைச்சி வச்சுருக்காங்க. கடைசியில் இந்த டைம் வந்து வாகமன் ட்ரிப் வந்து ரொம்ப மோசமாக தான் முடிஞ்சிருக்கு. நாங்கள் வந்து ஆன்லைனில் வந்து புக் பண்ணிட்டு வந்தோம். அதனால் வேகமான்லேருந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி வேற ரூம் புக் பண்ணிட்டோம். இப்போ வேகமானுக்கும் போக முடியாது, அங்கேயும் போனால் ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது நாங்கள் போகிற ரோடு. இப்போ என்ன பண்ணேன்னு தெரியல, மறுபடியும் ரூமுக்கு தான் போகிறோம். இந்த டைம் ட்ரிப் வந்து ரொம்ப எங்களுக்கு சொதப்பிடுச்சு. சரி பார்ப்போம். அது
நாளைக்கு வேற ஊருக்கு போயிடும்.
வேற ஊரா? இன்னும் ஒரு 2 நாள் இருக்குது லீவு.
வேலை
ஆனால் அந்த லீவுக்குள்ளே முடிஞ்சால் வேற ஊர், இல்லை அப்படின்னா ஊரை பார்த்து போக வேண்டியதான்.
ஊரை பார்த்து போக வேண்டியது.
ஆமாம், பின்ன போய் வா.
நான் இந்த வேகமா ட்ரிப்பை கேட்கல, நீங்க தான் கூப்பிட்டு வந்தீங்க.
சரி, போகாத ஒரு ஊர், சின்ன பிள்ளையில பாப்பாவை கூப்பிட்டு போனோம், தம்பியும் கூப்பிட்டு போனோம். இப்போ போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். கடைசியில் இதில் வந்ததில் ரொம்ப இதாகிட்டு சொதப்பிட்டு.
அப்செட் அப்செட்.
நீ மட்டும் கேட்கலான்னு வைக்கீங்களா? சரி, இனிமே முடியாது, ஏன்னா அங்கே பூட்டு போட்டிருக்காங்க. நம்ம யார்கிட்ட கேட்டாலும் அங்கே உள்ளே போக முடியாது. இது ஒரு பிளேஸ் தான், இது பக்கத்துலேயே சுற்றி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. இனிமே வந்து நேராக ரூமுக்கு போக வேண்டியதான்.
ஆனா இதுவும் வேகமா இல்லைல்ல.
அதான் சொல்கிறேன், 1 ஹவருக்கு முன்னாடி இருக்கிறதுனால நம்ம ஒரு இதுவும் போய் இப்போ பார்க்க முடியாது. இப்போ ரொம்ப அப்செட்டாக தான் போய்கிட்டு இருக்கு.
இப்போ நம்ம போனா கூட நைட்டு தான் வர முடியும் ரூமுக்கு.
ட்ராவல் தான் நம்மளுக்கு டைம். ஆமாம், சரி பார்ப்போம் நம்ம ட்ரிப் வந்து எப்படி போகுதுன்னு தெரில. ஆனால் இந்த வீடியோ இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரூமுக்கு தான் போகிறோம். போயிட்டு நம்ம நெக்ஸ்ட் ஏதாவது போனோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். என்ன தம்பி
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். பாய்
கொஞ்சம் முன்னாடி வா பாப்பா, ஃபுல்லாக நீ அங்கே உள்ளே இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. ஆ ஓகே, பாய். அஜய் குட்டி பாய் சொல்லிடு.
பாய்.